ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காரடையான் நோன்பை பற்றி தான் சொல்ல போகிறேன். அதாவது சத்தியவான் சாவித்திரி கதை எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான்.
செல்வ செழிப்பெல்லாம் இழந்து காட்டுக்கு வந்து தன்னுடைய கணவர் உயிருக்காக தீர்க்க ஆயுளாக இருக்கணும்னு சொல்லி அம்பிகையை நோக்கி எடுத்த விரதம் தான் காரடையான் நோன்புன்னு சொல்லுவாங்க.
எல்லாருடைய உயிரும் பிரியிற நேரம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது சாவித்திரி கணவன் சத்தியவானுடைய உயிர் பிரியிற நேரத்துக்கு யமன் வராரு. அம்பிகையை நோக்கி எடுத்த விரதத்தின் பலனா சாவித்திரி கண்ணுக்கு யமன் தெரிகிறார்.
யமன் கிட்ட போராடிக்கிட்டே யமலோகம் வரைக்கும் போறாங்க.
இதுவரைக்கும் யமலோகம் உயிரோடு சென்ற ஒரே பெண் சாவித்திரி தான். சாவித்திரியுடைய தன்மையை கண்டு யமனே வியந்து அவருக்கு வரம் கொடுக்கிறார். அந்த வரத்தின் மூலியமா தன்னுடைய கணவரை சாவித்திரி மீட்டெடுக்கிறார். இந்த நாளில் கன்னி பெண்கள் நல்ல கணவர் அமைய வேண்டும் என்று விரதம் எடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் தன் கணவருடைய ஆயுள் நீண்ட ஆயுளாக இருக்க வேண்டும் என்று விரதம் எடுக்கலாம். செல்வ செழிப்பை இழந்த ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த அருமையான நாளில் தாலி சரடை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளலாம்.
இந்த அருமையான நாளை தவற விடாதீர்கள்.